கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கான தேவபெலன் சங்கீத புஸ்தகம் தொண்ணூத்தி ஐந்து ரெண்டு இப்படியாக சொல்கிறது: துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து பாட கடவோம். ஆமென். அன்புக்குரியவர்களே, நம் ஒவ்வொருடைய வாழ்விலும் கர்த்தரை துதித்தல் மிகவும் அவசியமானதே. துதியின் பலிகளில் தேவன் பிரியப்படுகிறார். நாம் ஏன் அவரை துதிக்க வேண்டும்? நாம் ஏன் அவரை சங்கீதங்களால் ஆர்ப்பரித்து பாட வேண்டும் என்று சிந்திப்பீர்களானால், வேதம் சொல்கிறது, கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம். வாருங்கள், துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து பாட கடவோம். கர்த்தரே மகாதேவனும் எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாய் இருக்கிறார். ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தரே மகாதேவன், அவரை அன்றி வேறு தெய்வம் இல்லை. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை. மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் அவருக்கு ஒப்பான தேவன் இல்லை. அப்படி இருக்க யாரை துதிக்கப் போகிறீர்கள்? யாரை சங்கீதங்களால் ஆர்ப்பரித்து பாடப் போகிறீர்கள்? யாரை உயர்த்தப் போகிறீர்கள்? துதிக்கப்படத்தக்கவரும் துதிக்கு பாத்திரராய் இருக்கிற ஒருவர் உண்டு, அவரே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது. வல்லமையும் மகத்துவமும் அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது. கர்த்தர் நமக்கு கொடுத்த பரிசுத்த ஓய்வு நாளில் கர்த்தரை கம்பீரமாய் பாடி ஆர்ப்பரியுங்கள். துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவருக்கு ஆராதனை செலுத்தி ஆர்ப்பரியுங்கள். கர்த்தர்தாமே துதிக்கப்படத்தக்கவரும் துதிக்கு பாத்திரர் என்பதை நாம் அறியும்படி செய்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.